மன்னாரில் 2வது கட்டமாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல், கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக தொடர் போராட்டம். மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை 7வது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராம மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றாலை மின்கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் மன்னார் தள்ளாடி சந்தியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இந்த நிலையில் தள்ளாடி சந்தி மற்றும் மன்னார் சுற்றுவட்ட பகுதியில் தொடர்ச்சியாக மக்களும் பொது அமைப்புகள் இணைந்து சுழற்சி முறையில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் மக்களின் எதிர்ப்பையும் மீறி காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பாகங்கள் மன்னார் நகர பகுதிக்கு பலத்த போலீசாரின் பாதுகாப்புடன் எடுத்து வரப்பட்டது. எனினும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் பேருந்துகள் மூலம் இன்றைய தினம் சனிக்கிழமை வருகை தந்து குறித்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் கலந்து கொண்டு தமது ஆதரவை வழங்கினர். குறிப்பாக மன்னார் தீவு பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களினால் மீனவர்கள் பாரிய அளவில் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதோடு காற்றாலைகள் காணப்படும் பகுதிகளில் வசித்து வருகின்ற மக்கள், குறிப்பாக வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டினர். மேலும் காற்றாலை கோபுரங்கள் அமைத்ததன் காரணமாக மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளினால் அண்மையில் ஏற்பட்ட மழை காரணமாக பேசாலை கிராமம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பாரிய வெள்ள நீர் தேங்கிய நிலையில் அவற்றை கடலுக்குள் செலுத்த தாம் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்ததாகவும் அந்த மக்கள் தெரிவித்தனர்.
வெளிவரும், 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 வெளியேறு, வெளியேறு, வேண்டும், வேண்டும், வேண்டாம், வேண்டாம், வேண்டும், வேண்டும், வேண்டாம், வேண்டாம், வெளிவரும், வெளிவரும்.
வணக்கம். மன்னார் மாவட்டத்தில் கடந்த 6 நாட்களாக எமது மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்னவென்று சொன்னால், காற்றலை மின்சாரம் என்பது எமது மன்னார் மாவட்டத்திற்கு மிகப்பெரிய கெடுதலையும் மிகப்பெரிய ஒரு அழிவையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. எங்கள் மக்களின் இந்த ஒரு கிழமைக்கு மேலான இந்த போராட்டம் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த காற்றலை இங்கிருந்து அகற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக எங்களுக்கு தெரியவில்லை.
கிட்டத்தட்ட பேசாலையிலிருந்து ஒரு 500 குடும்பங்களுக்கு மேற்பட்ட ஆட்கள் நாங்கள் இருக்கிறோம். இந்த மண் அகழ்வு காரணமாகவும் இந்த காற்றாலை காரணமாகவும் எங்கள் ஊருக்குள்ள வெள்ளம் வந்து எங்களால் வாழ முடியாத நிலைமைக்குள்ள நாங்கள் சூழ்ந்து காணப்படுறோம்.
இருந்தாலும் முதலாம் கட்டத்தால இந்த தீவானது மிகவும் ஒரு பாதிப்பு அடைஞ்சிருந்தது. தொடர்ந்தும் அரசாங்கம் இதை கைவிடாமல் இந்த இரண்டாம் கட்டத்தை முன்னெடுப்பது என்பது இந்த மன்னார் மக்களுக்கு செய்கிற ஒரு துரோகமா பார்க்கிறோம். எங்களுக்கு கடந்த காலில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலையும் சரி, பாராளுமன்ற தேர்தலையும் சரி, பிரதேச சபை தேர்தலும் கூட இந்த மக்கள் வந்து இந்த புதிய அரசாங்கத்தை ஆதரிச்சதுக்கான காரணம் அவர்கள் கொடுத்த வாக்குமொழிகள். இந்த அரசாங்கம் வந்து இதை நிறுத்தும் என்று எங்களுக்கு நம்பிக்கை தந்திருந்தார்கள், வாக்குறுதி அளித்திருந்தார்கள். ஆனாலும் அதை நிறைவேற்றாமல் தொடர்ச்சியாக இந்த மன்னார் மக்களுக்கு அவர்கள் வஞ்சக செயலையே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் கடுமையாக மக்கள் சார்பாக ஒருவனாக நாங்கள் இதை கண்டிக்கிறோம். ஆண்டவே, இந்த திட்டமானது மன்னார் தீவுக்குள் வேண்டாம் வேண்டாம் என நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம்.